வணக்கம் நண்பர்களே. மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இயல்பாவே ஒரு வைராக்கியத்தோட செயல்படக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்புன்னு சொல்லலாம். வைராக்கியம்னா அப்படி ஒரு வைராக்கியம், ஒரு வானத்தையே வளைக்கிற அளவுக்கு வைராக்கியத்தோட செயல்படக்கூடியவங்க. இதை பெரும்பாலுமே மற்றவங்க பார்வைக்கு ஒரு பிடிவாத மாதிரி தான் தெரியும். ஆனா எல்லா வகையிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. பெரும்பாலும் மனசு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைத்தனமான மனசு, வெகுளித்தனமான வெள்ளை மனசு கொண்டவங்களா தான் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். சூரியனோட ஆதிக்கம் கொண்டவங்க இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்களா, சந்திரனோட ஆதிக்கம் கொண்டவங்க திருவோண நட்சத்திரக்காரங்களா, செவ்வாயோட ஆதிக்கம் கொண்டவங்க அவிட்டம் நட்சத்திரக்காரங்களா தான் மகர ராசியில அமைஞ்சிருக்கக்கூடிய நட்சத்திரங்களா அமைஞ்சிருக்கும். பெரும்பாலுமே மகர ராசியோட சின்னமே முதலை வடிவம் தாங்க. பாதி நீர்லையும் நிலங்களையும் வாழக்கூடிய ஒரு உயிரினம். இவங்களுடைய வாழ்க்கை பாதி போராட்டமாகவே தான் இருக்கும். மீதி பாதி வாழ்க்கைங்கிறது வெற்றி தரக்கூடியதா, வெற்றி குறிக்கக்கூடிய வாழ்க்கைங்கிறது அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே முன்கோபக்காரங்களா இருப்பாங்க. கோபம் வந்துட்டா பெரும்பாலுமே இவங்களுக்கு கோபம் வராது. அப்படியே மீறி கோபம் வந்துட்டா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தான் இருக்கும். கோபம் வந்துட்டா இவங்களுக்கு இவங்களே ஒரு மன அழுத்தம், மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இருந்தாலுமே எல்லா நிலையிலுமே சிறந்து விளங்கக்கூடியவங்க இவங்கன்னு சொல்லலாம். மகரத்தாரங்க நினைச்சிட்டாங்கன்னா தகரத்தை கூட தங்க தாக்க முடியும்னு ஒரு சொல்வடையே இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் ஒரு சின்ன நிலையிலிருந்து கூட நல்ல நிலைக்கு கடின உழைப்பால, தன்னோட அயராத உழைப்பால முன்னுக்கு வரக்கூடியவங்களா தான் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி வைராக்கியம் கொண்டவங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஒரு இறுக்கமா காரியம் சாதிக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டம் சொல்லி மாளாது. உறவினர் வகையில, நண்பர்கள் வகையில நிறைய அவமானங்கள், பொருள் இழப்பு, குடும்ப வாழ்க்கையில நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. எல்லா உறவும் இருந்துமே இருந்தும் இல்லைங்கிற ஒரு நிலையில தான் இருந்திருப்பீங்க. அதே மாதிரி ஆரோக்கிய தொந்தரவு எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. மனசுல இருந்துட்டு வந்த ஒரு பயங்கிறது இனி நீங்கும். தொடர்ந்து முதுகு வலி, வயிற்று வலி பிரச்சனை, தோல் பிரச்சனை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான வாழ்க்கை கிடைக்கக்கூடிய யோகம்னு சொல்லலாம். தொழிலாளியா இருந்தவங்க எல்லாமே இனி முதலாளியா வரக்கூடிய யோகங்கிறது ஏற்பட போகுது. எந்த உறவுகளால் மனக்கசப்பு சந்திச்சிங்களோ, எந்த வாழ்க்கையில போராட்டங்களை சந்திச்சிங்களோ அது எல்லாமே நீங்கி ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள், பரிகாரங்கள், விளக்கங்கள் மற்றும் உங்க வாழ்க்கையில தொழில் ரீதியா, பொருளாதார ரீதியா, நீங்க குடும்ப ரீதியா கூட சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
பெரும்பாலுமே கடின உழைப்பு கொடுக்க தயங்காதவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். எந்த வாய்ப்பாக இருந்தாலுமே உடனடியாக கிடைச்சிருக்காது. முன்னாடி இருக்கக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். ஆனால் எதுவுமே கைக்கு வந்தது உங்களுக்கு பையில போட முடியாத கதையாக தான் இருந்திருக்கும். கொஞ்ச காலம் இல்லை, ரொம்ப காலமாகவே நிறைய விஷயங்களை காத்திருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே ஏற்றமான காலம்தான். புதுமையான யோசனை, நிறைய விஷயங்களை நீங்கள் இந்த காலத்தில் அனுபவிச்சிருக்கிறீங்க, பாடங்களை கற்றுக்கிறீங்க. இந்த அனுபவத்தின் மூலமாகவே சிறந்த வாழ்க்கை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்க போகுது. ஆரம்பத்தில் இந்த மாத காலத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு திட்டமிடம் இருந்தாலும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வாழ்க்கை ரீதியாக இருந்தாலும் சரி, உடல்நல ரீதியாக இருந்தாலும் சரி, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமாக அமையப்போகுது. கணவன் மனைவி கூட ஒரு அமைதி இல்லாத இருந்த குடும்பத்தில் கூட இனி அமைதி உண்டாகக்கூடிய நேரம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே காதல் உறவுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு காதல் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பொறுமையோட எவ்வளோ விஷயங்களை நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இனி அற்புதமான வாழ்க்கை அமைய போகுது. குழந்தைகளுடனான ஒரு சந்தோஷங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்குன்னு சொல்லலாம். நிதி நிலைமை இனி நல்லா அமையும். வங்கி இருப்பு அதிகரிக்க போகுது. உங்க நிதி வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே உங்க நம்பிக்கையின் பேரில் தான் இருக்குது. தொடர்ந்து நீங்க நல்லதையே சிந்திச்சுட்டு வாங்க, நல்லதை நினைச்சிட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு, நண்பர்களுடைய நல்ல ஆதரவு பெற போறீங்க. சொத்துக்கள் முதலீடு கூட இந்த நேரத்தில் சரியான நேரம்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்க கடன் கொடுக்குற விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். மற்றவங்ககிட்ட கடன் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி புதுசாக கடன் பெறக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உழைப்போட பலனை இந்த நேரத்தில் நீங்க அனுபவிக்க போறீங்க. உங்க முன்னேற்றம் இந்த நேரம் வலுவான ஒரு ஆதாரத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல எந்த துறையில இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதால சிறப்பான நேரம். கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு வந்தீங்கன்னா போதும். நீங்க இழந்த புகழ், கௌரவம் எல்லாமே தேடி வரப்போகுது. இது சம்பாதிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து திட்டமிடல் சரியா இருந்துட்டா நல்ல வருமான வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக அமையும். சொந்த தொழில் நடத்த நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்குது. தொடர்ந்து நல்ல ஒரு செழிப்பு வளர்ச்சி எதிர்பார்க்க முடியும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த நேரத்துல உங்க அனுபவ அறிவால சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். கிரக நிலையும் சாதகமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது, மன ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது. முடிஞ்சா அதிகாலையில் எழுந்து தியானம் செய்யுங்க. மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில நேரங்களில் இந்த வயிறு எரிச்சல் மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். அதனால வெளி உணவு சாப்பிட்றதை தவிர்க்க பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய நேரம். ஆனா அதே சமயத்துல நண்பர்கள் வகையில கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். நண்பர்களுடைய பழக்க வழக்கம் சரியில்லைங்கிற பட்சத்துல உடனடியாக அவங்களை விட்டு விலகிறது நல்லது. கல்வியில முழு கவனம் செலுத்த பாருங்க.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரியான பாதையில் அமையும். இந்த காலம் ரொம்ப ரொம்ப அற்புதமான காலம். முழு முயற்சியோட ஒரு கவனச்சிதறல் இல்லாமல் பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா, கடின உழைப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பான எதிர்காலத்துக்கு ஒரு அஸ்திவாரம் அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி என்றைக்குமே நீங்கள் மகர ராசி அன்பர்கள் சனி பகவான் வழிபாட்டை செய்ய மறந்துடாதீங்க. சனிக்கிழமை தோறுமே சனி பகவான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. ஆத்மார்த்தமான அன்பு செலுத்தி நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் அந்த சனி பகவான் தான். அதனால சனி பகவான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. கூடவே குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டும் செய்ய மறந்துடாதீங்க. இதை மூன்று விஷயங்களை நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்தாவே போதும், நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல 3 முறை பதிவிடுங்க. குலதெய்வ அருளால உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கட்டும். அதே சமயங்களில் உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறத நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே சூரியனோட நிலை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் இல்லாமல் சிரமம் இல்லாமல் நடக்கும். மனசுல பயமோ பதட்டமோ தேவையில்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய நல்ல காரியம் உங்களுக்கு இந்த நேரத்தை சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். அபரிதமான லாபத்தை பெற போறீங்க. தொடர்ந்து வேலை செய்கிற இடத்துலையும் மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குன்னு சொல்லலாம். அரசாங்க ஊழியர்களுக்கு இந்த நேரம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய நேரம். எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். உங்களை வீழ்த்த நினைக்கக்கூடியவங்க தான் இந்த நேரத்தில் வீழ்ந்து போவாங்க. சகோதர ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு சுபகாரியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இல்லற வாழ்க்கையில இந்த நேரம் ஒரு புதிய உற்சாகத்தோட நீங்க செயல்பட போறீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ஆன்மீக பயணம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லா நாட்களுமே மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து இந்த நேரத்துல எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சுக சௌகரியங்கள் தான் அதிகமா இருக்கும். சுப செய்தி இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணம் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். வீட்டில் அமைதி நிம்மதி நிலவக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அரசு சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி தொழில் வாழ்க்கையிலும் சரி சிறப்பாக செயல்பட போறீங்க. அதனால நல்ல உயர்வான முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும். ஒரு சிலர் இந்த நேரத்துல தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துட்டாவே போதும். அதே மாதிரி அலைச்சல் இந்த நேரத்துல அதிகமா இருக்கலாம். இருந்தாலும் கடின உழைப்பு கொடுக்கறதால நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த நேரம் திருமணமாகாத இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே திருமண முயற்சி சிறப்பாக நடக்கும். இந்த நேரத்துல சுற்று பயணம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணங்களால மனசுல ஒரு சந்தோஷம் பொங்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல ஆடை ஆபரண சேர்க்கை சிறப்பாக இருக்கும். தாயோட ஒரு அன்பு அரவணைப்பு இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இது வரைக்குமே உங்களுடைய உறவினர், அதாவது உங்களுடைய பெற்றோர் வழியில ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட தந்தை தாய் ரீதியா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாக போகுது. இதனால இல்லத்துல ஒரு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையோட ஒரு செயல்பாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே வீண் செலவு எல்லாமே குறைஞ்சி பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். எதிர்காலத்துக்காக இந்த நேரத்தில் நீங்கள் சேமிக்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய நல்ல குணத்தால எல்லா விஷயங்களும் சிறப்பாக முடிய போகுது. எல்லாருடைய பாராட்டு பெறக்கூடிய மாதமாக அமைப்போகுது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பண்பான குணத்தால நட்பு அதிகரிக்கக்கூடிய நேரம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டுட்டு இந்த நேரத்தில் புதிய திட்டங்களை தீட்ட போறீங்க. முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயத்தில் பிரிஞ்சு போன உறவுகள் இந்த நேரம் தேடி வருவாங்க. இதனால மனசுல ஒரு சந்தோஷம் பெருகும். செலவுமே கொஞ்சம் இந்த நேரத்தில் இதனால அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உபரி வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மனோ பயங்கிறது நீங்கிட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். அதே சமயத்தில் உங்களால் முடிஞ்சா மகான்களுடைய ஆசை பெற பாருங்க. நிச்சயம் நீங்கள் இருக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலுமே உங்களுக்கு வெற்றியை தேடி தரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களை. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.